இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னா, அம்பானி வீட்டு திருமணத்தில் யார் யாரெல்லாம் என்னென்ன பரிசு கொடுத்தாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆலியா பட், ரன்வீர் கபூர் அவங்க மணமகனுக்கும் மணமகளுக்கும் டைமண்ட் பிரேஸ்லெட்டு பரிசாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, கிளைக்ரைஸ்டின் பர்ஃப்யூமும் கொடுத்துருக்காங்க. அது பல லட்ச ரூபா மதிப்புள்ள பொருள் அப்படின்னு தகவல் வெளியாகிருக்கு. அதே போல் அடுத்ததாக கியாரா சித்தா மல்கோத்ரா அவங்க கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு வாட்சை பரிசாக கொடுத்துருக்காங்க. ஹாம்ஸ் பேக், ஹேண்ட்பேக்கு அதையும் பரிச பரிசளிப்பாக கொடுத்துருக்காங்க மணமகளுக்கு. அதே போல் சல்மான் கான் அவர் ரீப்யூட் வாட்ச்சு, அது பல லட்ச ரூபா மதிப்புள்ள வாட்ச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்பானி வீட்டு திருமணத்தில் அவங்களுடைய விசேஷங்கள்லாம் சல்மான் கான் கலந்துப்பார். அவர் வந்து அதே போல் மணமகளுக்கும் டைமண்டு கம்மலை கொடுத்துருக்காரு பரிசாக. அதே போல் ரன்வீர் தீபிகா அவங்களும் ப்ளூ டைமண்ட் செயினை பரிசாக அளிச்சிருக்காங்க. அப்புறம் பல்கேர் பெர்ஃப்யூம் அதையும் கொடுத்துருக்காங்க. அந்த பெர்ஃப்யூமும் பயங்கர விலை உள்ள ஒரு பொருள் அவங்க கொடுத்த கிஃப்ட்டு. அதே போல் கிருட்டி சனான் அவங்க வந்து பிரேஸ்லெட்டு வேன்கேஸ் அப்படிங்கிற ஒரு பிரேஸ்லெட்டு, வேன்கேஸ் கம்பெனி அப்படிங்கிற ஒரு பிரேஸ்லெட்டை கொடுத்துருக்காங்க. அதுவும் பல லட்ச ரூபாய் மதிப்புள்ள பொருள் அப்படின்னு தகவல் வெளியாக இருக்குது. அதே போல் கார்த்திக் ஆர்யா அவர் வந்து பட்டை பிலிப் வாட்சி, அந்த வாட்சோடைய பேர் வந்து பட்டை பிலிப் வாட்சுன்றாங்க. அந்த வாட்சும் பல லட்ச ரூபா மதிப்புள்ள பொருள் அப்படின்றது தகவல் வெளியாக இருக்குது. அதே போல் பிரியங்கா சோப்ரா, பிரியங்கா சோப்ராவும் அவங்களுடைய அம்பானி வீட்டில் நடக்கிற எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் அவங்களும் அதில் கலந்துக்குவாங்க. அவங்க இல்லாமல் அந்த விழா நடந்ததே கிடையாது, எந்த விழாவுமே அவங்க வீட்டில். அதுபோல் தான் அவங்களும் வந்து டைமண்ட் பிரேஸ்லெட்டை கொடுத்துருக்காங்க. சோட்டாப் அப்படின்ற ஒரு டைமண்ட் பிரேஸ்லெட்டு, அதுவும் பல வகையான லட்சக்கணக்கான மதிப்புள்ள பொருள் அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. அதே போல் ஸ்ரீதேவியோடைய மகள் ஜான்வி கபூர் அவங்களும் மார்க் ஜேக்கப் அப்படிங்கிற ஒரு கிளட்ச் பேக்கை பரிசாக கொடுத்துருக்காங்க. அது வந்து கிட்டத்தட்ட அதுவும் ரொம்ப பல லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஸ்டீஃபன் வெஸ்டர் அப்படிங்கிற ஒரு பிரேஸ்லெட்டையும் மணமகனுக்கு அவங்க பரிசாக கொடுத்துருக்காங்க, ஸ்ரீதேவியுடைய மகள் ஜான்வி கபூர். அடுத்ததாக நம்ம சாய் பீம் கபீர் மீரா அவங்களும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. அது என்ன கிஃப்ட்டுனா, வேர்ல்டுலேயே ரொம்ப ஃபேமஸான ஒரு பெயிண்டர், அவர் பேர் வந்து ஜாஸ்பர் ஜோன்ஸ், அவர் வந்து வரைஞ்ச ஒரு ஓவியத்தை அந்த மணமகளுக்கு மணமகனுக்கு பரிசாக அளிச்சிருக்காங்க. அதே போல் காஜோல் அவங்க அஜய் தேவன் அவங்களும் ஒரு ஒமேகா வாட்ச் அதை வந்து பரிசாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த மணமகளுக்கு ஹேரி ரிவிகேஸ்டன் அப்படின்ற கம்மலை பரிசளிப்பாக கொடுத்துருக்காங்க. அதுவும் பல லட்ச ரூபா மதிப்புள்ள பொருள் அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்கிறது. அதுபோல் மணமகனுடைய அம்மா, அதாவது அம்பானியோடைய மனைவி நீதா அம்பானி, அவங்க துபாயில் பாம் ஜெய்பர் அப்படிங்கிற ஒரு இடத்துல கிட்டத்தட்ட மூணாயிரம் சதுரடி பரப்பளவு உள்ள ஒரு பில்டிங்கை அவங்க பரிசளிப்பாக கொடுத்துருக்காங்க. அந்த பில்டிங் கிட்டத்தட்ட பத்து படுக்கை அறைகளை கொண்ட ஒரு பில்டிங்கு. அது மட்டும் இல்லை, அங்கே சகல வசதிகளுமே அடங்கியிருக்கிற அந்த பில்டிங்கை ஒரு பெரிய விழா அவங்க பரிசளிப்பாக கொடுத்துருக்காங்க தன்னுடைய மகனுடைய திருமணத்துக்கு. அது கிட்டத்தட்ட அறுநூற்றி நாற்பது கோடி ரூபா அப்படின்னு தகவல் வெளியாகிருக்கு. அதே போல் மகளுக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு கோடியே ஏழு லட்சம் ரூபா மதிப்புள்ள ஒரு நெக்லஸை கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எல்லா வைடூரியங்களும் ரத்தினங்களும் அடங்கின ஒரு நெக்லஸ், அந்த நெக்லஸை கொடுத்துருக்காங்க. அதோடைய மதிப்பு இருபத்தி ஒரு கோடியே ஏழு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அந்த நெக்லஸை பரிசாக கொடுத்துருக்காங்க. அதே போல் பையனுக்கு, அதாவது அம்பானியோடைய மகனுக்கு கார் மேலே ரொம்ப பிடிக்கும், கார்னால் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அதனால் அவருக்கு பென்ட்லி கண்டென்ட் கார் அப்படின்ற ஒரு காரை வந்து பரிசளிப்பாக கொடுத்துருக்காங்க. அந்த காருடைய மதிப்பு கிட்டத்தட்ட ஐந்து கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய். அது மாதிரி நிறைய பேர் நிறைய பொருட்களை பரிசளிச்சிருக்காங்க. இந்த யார் யார் என்னென்ன பரிசளிச்சாங்கன்னு நம்ம இந்த பதிவில் பார்த்தோம். இன்னும் நிறைய பேர் நிறைய பரிசளிச்சாங்க. இதுக்கப்புறமா வர தகவல்களில் நான் அதை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.